அனைவருக்கும் வணக்கம். Welcome to Tailor Tube Tamil channel. நம்ம சப்ஸ்கிரைபர் நாற்பது சைஸ் ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் வீடியோ போடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி கட்டிங் வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ஆலில் வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பேக் சைடு எடுத்துக்கோங்க. பேக் சைடு எடுத்துகிட்டு நம்ம டாட் வந்து மார்க் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு நல்லா ஸ்க்ராட்ச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு நீடில் எடுத்துக்கோங்க. நம்ம அந்த டாட் பாயிண்ட் மார்க் பண்ணியிருப்போம். அந்த இடத்துல இந்த மாதிரி நீடில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த சைடு நமக்கு ஹோல்ஸ் வரும். ஸோ நம்ம எக்ஸாக்டாக அந்த பாயிண்ட்டை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பேக் சைடுக்கு பாட்டம் ஃபோல்டிங் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். இந்த மாதிரி அந்த லைனில் கரெக்டாக மடித்து ஸ்க்ராட்ச் பண்ணிக்கோங்க. ஸ்க்ராட்ச் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு அரஞ்சுக்கு மடித்து ஸ்டிச்சிங் போடுங்க. அதுக்கப்புறம் அந்த நம்ம லைன் போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த அளவுக்கு மடித்து எகெயின் வந்து ஸ்டிச்சிங் போடுங்க. அடுத்தது நம்ம பேக் சைடோட டாட் வந்து நம்ம பிடிக்கணும். இந்த மாதிரி அந்த இடத்துல மார்க் பண்ணியிருப்போம். கரெக்டாக வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஒய்டாகவும் போக போக அப்படியே நேரோவாகவும் நம்ம ஸ்டிச் பண்ணணும். இனிஷியலாக நீங்கள் டானிங் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சைடுக்கும் நீங்கள் டாட் வந்து பிடிச்சிக்கணும். பாருங்கள், நம்ம ரெண்டு சைடுக்குமே பேக் டாட் வந்து நம்ம பிடிச்சிருக்கோம். அடுத்தது நம்ம இடுப்பு மார்க்கிங் வந்து நம்ம பண்ணணும். அதுக்காக அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கங்க. இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு அதில் இடுப்பு அளவு வந்து அவங்க ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். பாருங்கள், அந்த இடத்துல ஸ்டிச்சிங் போட்டிருக்காங்க, அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடுக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஃப்ரண்ட் சைடு எடுத்துக்கோங்க. நம்ம டாட் பாயிண்ட் வந்து நம்ம மார்க் பண்ணியிருப்போம். அதே மாதிரி நீடில் வச்சு இந்த மாதிரி சின்னதாக ஹோல்ஸ் போட்டுக்குங்க. இந்த ஹோல்ஸ் போடுறது எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாக்ட் அந்த பாயிண்ட் கிடைக்கும், அதுக்காக தான் நம்ம ஹோல்ஸ் போடுறோம்.
ஸோ இப்போ வந்து நம்ம டாட் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணியாச்சு. எப்போவுமே நீங்கள் ஃப்ரண்ட் சைடு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரைட் சைடு லெஃப்ட் சைடுங்கிற காம்பினேஷன் கிடச்சிரும். ஸோ இப்போ வந்து நம்ம லெஃப்ட் சைடுக்கு நம்ம டாட் வந்து நம்ம பிடிக்கிறோம். ஸோ அந்த மார்க்கிங்லாம் நம்ம போட்டிருப்போம். அந்த இடத்துல இருந்து அப்படியே நீங்கள் டாட் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதுவும் வந்து ஸ்டார்டிங்கில் ஒய்டாகவும் போக போக அப்படியே நேரோவாகவும் நீங்கள் ஸ்டிச்சிங் கொண்டு போகணும். நான் நிறைய வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஆர்ம் ஹோல் சைடு வந்து நீங்கள் டாட் பிடிக்கும்போது டபுள் டைம் நீங்கள் ஸ்டிச்சிங் போடணும். அது வந்து அந்த தையல் வந்து ஜாயின் ஆகிற இடம், அதனால ரெண்டு டைம் நீங்கள் ஸ்டிச்சிங் போட்டுக்கிட்டால் தையல் பிரிஞ்சு வராது. அதுக்காக தான் நம்ம டபுள் டைம் வந்து ஸ்டிச்சிங் போடுவோம் ஆர்ம் ஹோல் சைடுக்கு. அதே மாதிரி இந்த சைடுக்கும் நீங்கள் இந்த டாட் வந்து நீங்கள் பிடிச்சிக்கணும். பாருங்கள், நம்ம ரெண்டு சைடுக்குமே ஃப்ரண்ட் சைடுக்கு டாட் வந்து பிடிச்சாச்சு. அடுத்தது நம்ம பட்டி வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த மாதிரி உங்களுக்கு பட்டி ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி வச்சுருப்போம். இது நம்ம வந்து நம்ம லெஃப்ட் சைடுக்கும் ரைட் சைடுக்கும் உண்டான பட்டி இது. இப்போ இந்த பட்டிக்கு வந்து நம்ம ஸ்டிஃபிங்காக அடிஷ்னலாக பீஸ் கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் அந்த பட்டி ஸ்டிஃபாக இருக்கும். ஸோ அதுக்காக ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பட்டியை வச்சு அப்படியே அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த லைன் போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த லைன்லேயே நம்ம தையல் வந்து போடணும். கரெக்டாக வச்சு அந்த லைன்லேயே தையல் போடுங்க. இப்போ இந்த பட்டியை ஓப்பன் பண்ணி இப்போ அதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மடித்து நம்ம தையல் வந்து போடணும். நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் பட்டி பற்றி நம்ம போட்டிருக்கோம். எப்படி வந்து பட்டியில் பிசுறு இல்லாமல் ஸ்டிச் பண்ணுறதுங்கிறத வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நம்ம தையல் போட்டுட்டு இந்த பட்டியை சுற்றியுமே நம்ம அப்படியே வந்து தையல் போடணும்.
எப்போவுமே நீங்கள் பட்டி ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். ஏற்ற இறக்கம் இருக்கக்கூடாது. ஃப்ரண்ட் சைடுக்கும் பேக் சைடுக்கும் அளவு வந்து கரெக்டாக இருக்கணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரு சைடு ஏற்ற இறக்கமாக வந்துடும். இந்த மாதிரி தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற பிசுரை வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ அதே மாதிரி அந்த அந்த சைடோட பட்டியும் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கணும். பாருங்கள், நம்ம ரெண்டு சைடோட பட்டியுமே நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம இப்போ ஸ்டிச் பண்ண பட்டியும் லெஃப்ட் சைடோட பார்ட்டியும் நம்ம சேர்த்து அட்டாச் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பட்டியை கீழே வச்சு அந்த லெஃப்ட் சைட் போர்ஷனை அப்படியே மேலே வச்சு அப்படியே தையல் போடுங்க. பாருங்கள், நம்ம லெஃப்ட் சைடுக்கு வந்து பட்டி அட்டாச் பண்ணியாச்சு. அதே மாதிரி ரைட் சைடுக்கும் நீங்கள் பட்டியை வந்து அட்டாச் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம ரைட் சைடு லெஃப்ட் சைடுக்கு பட்டி வந்து அட்டாச் பண்ணியாச்சு. நம்ம நார்மலாக லெஃப்ட் சைடு ஹூக்கு பட்டி வைப்போம், ரைட் சைடு ஐ பட்டி வைப்போம். இந்த அளவு ப்ளவுஸில் பாருங்கள், லெஃப்ட் சைடு ஐ பட்டி வச்சுருக்காங்க, ரைட் சைடு வந்து ஹூக்கு பட்டி வச்சுருக்காங்க. ஸோ அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நம்ம இன்றைக்கி ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ நம்ம லெஃப்ட் சைடு ஐ பட்டி வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்காக ஐ பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்காக எக்ஸஸாக வந்து நம்ம பீஸ் வந்து கட் பண்ணிக்கிட்டோம். ஸோ அந்த எக்ஸஸ் பீஸை இந்த நம்ம லெஃப்ட் சைடு மேலே வச்சு அப்படியே வந்து நம்ம ஸ்டிச்சிங் வந்து போடணும். இப்போ நம்ம ஐப்பட்டிக்கு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி அடித்து திருப்புவோம். நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம் ஐப்பட்டி ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ பார்க்காதவங்களுக்கு நம்ம சேனலில் வீடியோஸ் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி அதை அப்படியே வந்து இந்த மாதிரி மடித்து நம்ம அங்கே வந்து தையல் போடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த இடத்துல ஸ்டிஃபாக இருக்கும். ஐ கட்டுறது வந்து நார்மலாக நம்ம மிஷின்லேயே கூட கட்டலாம், நம்ம வந்து மேனுவலாக கூட நம்ம ஐ கட்டலாம். இப்போ வயசானவங்க எல்லாமே அவங்க நீங்கள் மேனுவலாக வந்து ஐ கட்ட சொல்லுவாங்க.
நமக்கு எவ்வளோ ஹூக் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஐ கட்டிக்கணும். நம்ம வந்து ஒரு அஞ்சு ஹூக் வைக்கிற மாதிரி நம்ம வைப்போம். ஸோ அதை வந்து அப்படியே டிவைட் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த அந்த இடத்துல நம்ம ஐ வந்து நம்ம கட்டணும். உங்களுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்து வைக்கிறதுன்னு தெரியலனா அதை வந்து மெஷர் பண்ணுங்கள். அதில் வந்து உங்களுக்கு எவ்வளோ ஹூக் வருதோ அதை டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த டிஸ்டன்ஸ் வந்து கிடைக்கும். இப்போ நம்ம லெஃப்ட் சைடு ஐ வந்து கட்டியாச்சு. பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். அடுத்தது நம்ம ரைட் சைடு ஹூக்கு பட்டி வந்து ஸ்டிச் பண்ணலாம். இந்த மாதிரி ரைட் சைடு பீஸ் எடுத்துக்கோங்க. ஹூக்கு பட்டிக்கு இந்த மாதிரி அடிஷ்னலாக பீஸ் கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். எல்லாமே உங்கள் கஸ்டமர் சாய்ஸ் தான். அவங்க எந்த சைடு வந்து அவங்களுக்கு ஊக்கு பட்டி ஐ பட்டி வேணுமோ அந்த சைடு நீங்கள் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுங்க. அந்த மாதிரி எட்ஜ் எல்லாத்தையுமே ஃபோல்டு பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து டானிங் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே ஸ்டிச் பண்ணுங்கள். இந்த மாதிரி எண்டு போர்ஷன் எல்லாமே நீங்கள் டானிங் பண்ணிங்கன்னா தான் அந்த இடத்துல வந்து தையல் பிரிஞ்சு வராது. எக்ஸஸாக இருக்கிற பிசுரை வந்து கட் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நம்ம ஹூக்கு பட்டி வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஐப்பட்டியும் ஊக்கு பட்டியும் ரெண்டையும் கரெக்டாக வச்சு மெஷர் பண்ணுங்கள். ரெண்டுமே வந்து ஒரே அளவில் இருக்கான்னு சொல்லிட்டு பாருங்கள், நமக்கு கரெக்டாக வருது. ஏற்ற இறக்கமாக இருந்துச்சு அப்படின்னா அது கரெக்டாக இருக்காது. பாருங்கள், ரெண்டுமே ஒரே அளவில் இருக்குது. உங்களுக்கு இந்த பட்டி அந்த ஸ்டிச்சிங் கூட பாருங்கள், அந்த பாயிண்ட் எல்லாமே உங்களுக்கு எக்ஸாக்டாக மீட்டாக இருக்கும். நீங்கள் ஏற்ற இறக்கம் இல்லைன்னா இந்த மாதிரி ஏற்ற இறக்கம் வரும் பாருங்கள், இப்படி இருக்கும் சில ப்ளவுஸ் எல்லாமே. ஸோ அந்த மாதிரி வராத மாதிரி நீங்கள் பார்த்து பட்டி எல்லாமே ஸ்டிச் பண்ணினா தான் ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்தது நம்ம ஃப்ரண்ட் சைடுக்கு இடுப்பு மார்க்கிங் வந்து பண்ணணும். ஆல்ரெடி நம்ம பேக் சைடுக்கு மார்க் பண்ணியிருந்தோம். அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு இடுப்பு மார்க்கிங் வந்து நம்ம பண்ணணும்.
பாருங்கள், ஃப்ரண்ட் சைடுக்கு அந்த ஸ்டிச்சிங் போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த இடத்துல ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த சைடுக்கும் ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் நம்ம ஷோல்டர் ஜாயின் வந்து பண்ண போகிறோம். ஸோ பேக் சைடு அந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடு போர்ஷன் எடுத்து ஃபஸ்ட்டு நம்ம லெஃப்ட் சைடு வந்து அட்டாச் பண்ணுறோம். இப்போ லெஃப்ட் சைடோட போர்ஷனை உள்பக்கம் வந்து மேலே இருக்கிற மாதிரி வச்சு ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணுங்கள். அதே மாதிரி ரைட் சைடுக்கும் அந்த ஷோல்டர் ஜாயின் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். இதை வந்து டபுள் டைம் ஸ்டிச்சிங் போட்டுக்கணும். ஏன்னா வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுற இடத்துல டபுள் டைம் வந்து ஸ்டிச்சிங் போடணும். பாருங்கள், நம்ம ஷோல்டர் வந்து அட்டாச் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸ்லீவ் போர்ஷன் எடுத்துக்கோங்க. அந்த இடத்துல லைன் போட்டிருக்காங்க பாருங்கள், அதுதான் நமக்கு பாட்டம் ஃபோல்டிங்கு. இந்த மாதிரி நல்லா மடித்து ஸ்க்ராட்ச் பண்ணி விட்டுக்குங்க. நம்ம எப்போவுமே ஸ்லீவோட பாட்டம் ஃபோல்டிங் நம்ம ஹெம்மிங் தான் பண்ணுவோம். ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு ஒரு அரை இன்ச்சுக்கு மடித்து ஒரு தையல் போட்டுக்குவோம். நம்ம வந்து பேக் சைடில் பாட்டம் ஃபோல்டிங் பண்ண மாதிரி ஸ்டிச் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சில் மடித்து ஒரு தையல் போட்டால் போதும். ஸோ இந்த போர்ஷனை வந்து அப்படியே நம்ம இப்படி மடித்து கையில் வந்து நம்ம ஹெம்மிங் பண்ணுவோம். அதே மாதிரி தான் அந்த சைடு ஸ்லீவுக்கும் நீங்கள் பாட்டம் ஃபோல்டிங் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ண போகிறோம். இப்போ அந்த ஸ்லீவோட மிட் பாயிண்ட்டையும் இப்போ நம்ம ஷோல்டர் அட்டாச் பண்ணோம் இல்லைங்களா அந்த லெஃப்ட் சைட் போர்ஷனில், அதோட மிட் பாயிண்ட்டையும் கரெக்டாக அந்த அக்காட் பாயிண்ட்டை மீட் ஆகிற மாதிரி வச்சுட்டு அங்கேருந்து ஸ்டிச்சிங் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம நிறைய வீடியோவில் இதை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். இந்த மிட் பாயிண்ட்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்லீவ் ஏற்ற இறக்க வராது. அதுக்காக தான் மிட் பாயிண்ட்லேருந்து நம்ம ஸ்லீவ் ஜாயினிங் வந்து நம்ம பண்ணுறோம். எப்போவுமே நீங்கள் ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணும்போது அந்த அக்கட் பாயிண்ட்டு கரெக்டாக ரெண்டு சைடுமே மீட்டப் ஆகுதான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க.
இங்கே பாருங்கள், இந்த இடத்துல அர்க்கட் பாயிண்ட் போட்டிருக்கோம் பாருங்கள். ரெண்டு அர்க்கட் பாயிண்ட்டுமே உங்களுக்கு கரெக்டாக வந்து மீட் ஆகும். இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு எந்த மாதிரி சுருக்கமோ ஏற்ற இறக்கமோ வர்றதுக்கு வாய்ப்பே இருக்காது. அங்கே பாருங்கள், அந்த இடத்துல வந்து அர்க்கட் பாயிண்ட்டு உங்களுக்கு கரெக்டாக வந்து மீட் ஆகுது பாருங்கள். இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கரெக்டாக மீட் ஆனால் தான் அந்த ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கும். ஸ்டிச் பண்ணிவிட்டு இதை வந்து டபுள் டைம் வந்து நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. உங்களுக்கு பாருங்கள், ஃபினிஷிங் வந்து அந்த ஜாயிண்ட் எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். எங்கேயுமே வந்து சுருக்கம் வராது. நிறைய பேர் வந்து இந்த ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது சுருக்கம் வருதுன்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து மெத்தட் ஃபாலோ பண்ணும்போது எங்கேயுமே உங்களுக்கு கொஞ்சம் கூட சுருக்கம் வராது. அந்த ஸ்டிச்சிங் பாயிண்ட் எல்லாமே கரெக்டாக உங்களுக்கு வரும் பாருங்கள். ஸோ அதே மாதிரி நீங்கள் ரைட் சைடுக்கும் ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம ரைட் சைடுக்கும் ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. லெஃப்ட் சைடுக்கும் நம்ம ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது வந்து ஸ்லீவுக்கு வந்து நம்ம சைடு வந்து ஸ்டிச் பண்ணணும். அதுக்காக இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணுங்கள். ஃபோல்டு பண்ணிவிட்டு அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம ஸ்லீவ் லூஸோட மார்க்கிங் வந்து எடுக்கணும். இப்போ அளவு ப்ளவுஸில் ஸ்லீவ் ஹோல் வந்து எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு அந்த ப்ளவுஸை வச்சு அப்படியே வந்து மார்க்கிங் எடுத்துக்கோங்க. பாருங்கள், அங்கே வந்து ஸ்டிச்சிங் போட்டிருக்காங்க பாருங்கள், அதுதான் நமக்கு அளவு. அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து அப்படியே நம்ம ஸ்டிச்சிங் வந்து போடணும். நம்ம ஆல்ரெடி அங்கே நம்ம இடுப்பு மார்க்கிங் வந்து எடுத்திருக்கோம் பாருங்கள். ஸோ அந்த இடுப்பு மார்க்கிங் வரைக்குமே நம்ம தையல் வந்து போடணும். நம்ம ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கோம், சைடுக்கு வந்து நம்ம மூணு டைம் வந்து தையல் போடுவோம்.
பாருங்கள், சைடு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இப்போ நம்ம லெஃப்ட் சைடு வந்து சைடு அட்டாச் பண்ணியாச்சு. அதே மாதிரி ரைட் சைடுக்கும் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம ரெண்டு சைடுமே சைடு வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இது வந்து நீங்கள் ஓவர்லாக் தையலும் போடலாம், இல்லைன்னா நீங்கள் நம்ம அர்க்கட் பாயிண்ட் மாதிரி போட்டு கட் பண்ணி விட்டுக்கலாம். இதை பற்றி நம்ம வீடியோ வந்து போட்டிருக்கோம். இந்த மாதிரி பிசுறு வராமல் இன்னோட் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ மேக் பண்ணி போட்டிருப்போம். அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அது ரொம்பவுமே வந்து ஒரு நல்ல மெத்தடு. இந்த மாதிரி நீங்கள் பண்ணாமலே அது ஃபினிஷிங் வந்து நல்லா வரும். உங்ககிட்ட ஓவர்லாக் மிஷின் இருந்ததுன்னா இதை அப்படியே நீங்கள் வந்து ஓவர்லாக் தையல் போட்டுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்கள், அடுத்து கழுத்து போர்ஷனுக்காக கிராஸ் துணி வந்து நம்ம கட் பண்ணணும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ துணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பீஸ் வந்து கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம கிராஸ் துணியை வந்து அந்த பீஸ் எல்லாத்தையுமே வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம அந்த கழுத்து போர்ஷனில் இந்த பீஸை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணணும். இந்த ப்ளவுஸ்க்கு நம்ம வந்து பைப்பிங் பண்ணலை, நம்ம ஹெம்மிங் பண்ணுற மாதிரி தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். சிங்கிள் பைப்பிங்கு, டபுள் பைப்பிங் பண்ணுறது எல்லாமே எப்படின்னு சொல்லிட்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு நம்ம பீஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஹெம்மிங் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் நம்ம ஸ்டிச் பண்ணுறோம். இது நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கமெண்ட் பண்ணுறாங்க, உங்கள் வீடியோவை பார்த்து நம்ம கரெக்டாக வந்து நாங்கள் ஸ்டிச் பண்ணுறோம், நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கு தொடர்ந்து வந்து ஆதரவு கொடுங்க.
நீங்கள் ஸ்டார்ட் அப் பண்ணும்போதே நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரி ப்ராப்ளம் வந்தாலும் அதை ஈஸியாக உங்களால் ரெக்டிஃபை பண்ண முடியும். சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் தான் வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணும். எப்போவுமே இந்த கழுத்து போர்ஷன் நீங்கள் பீஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணும்போதும் கால் இன்ச்சுக்கு தான் நீங்கள் இந்த தையல் போடணும். மற்ற இடத்துல நீங்கள் அரை இன்ச்சு கூட நீங்கள் தையல் போடலாம். நம்ம கட்டிங் பண்ணும்போதே மார்க்கிங் பண்ணுறது கால் இன்ச்சுக்கு தான் வந்து நம்ம மார்க்கிங் பண்ணியிருப்போம். நீங்கள் அரை இன்ச்சுக்கு வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா அந்த கழுத்து போர்ஷன் கரெக்டாக இருக்காது. அதனால தான் கால் இன்ச்சுக்கு வந்து தையல் போடணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் உங்களுக்கு கால் இன்ச்சில் தையல் போடணும். ஸோ இந்த இப்போ நம்ம அட்டாச் பண்ண பீஸை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக அந்த வளைவு வர இடத்துல கட் பண்ணி விட்டுக்குங்க. இது கட் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா உங்களுக்கு அது திருப்பும்போது அந்த இடமா கரெக்டாக வரும். அதுக்காக தான் நம்ம கட் பண்ணி விட்டுக்கிறது. இப்போ இதை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மடித்து நம்ம அப்படியே தையல் போடுவோம். நீங்கள் பைப்பிங் பண்ணுறனா கூட நீங்கள் பைப்பிங் பண்ணலாம். இல்லைனா இந்த மாதிரி ஹெம்மிங் பண்ணுற மாதிரி டைப்பில் கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். உங்கள் கஸ்டமருக்கு எந்த சாய்ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் கேட்குறாங்க ப்ளவுஸு. பாருங்கள், இந்த எக்ஸஸாக இருக்கிற பிசுரை வந்து கட் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நம்ம கழுத்து போர்ஷன் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இதை நீங்கள் ஹெம்மிங் பண்ணணுன்னா இதை வந்து அப்படியே நீங்கள் இந்த மாதிரி மடித்து இதில் வந்து நீங்கள் ஹெம்மிங் பண்ணிக்கலாம். ஹெம்மிங் பண்ணும்போது உங்களுக்கு நீட்டாக வந்துடும். இப்போ அடுத்தது நம்ம அளவு ப்ளவுஸும் நம்ம இப்போ ஸ்டிச் பண்ண ப்ளவுஸும் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு ப்ளவுஸுமே எடுத்து மெஷர் பண்ணுங்கள். பாருங்கள், ரெண்டு ப்ளவுஸுமே கரெக்டாக இருக்குது அளவு. இப்போ அந்த ஸ்டிச்சிங் போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த பாயிண்ட் எல்லாமே உங்களுக்கு கரெக்டான இடத்துல அளவு ப்ளவுஸுக்கும் நம்ம ஸ்டிச் பண்ண இடத்துக்கும் கரெக்டாக நமக்கு அந்த வந்திருக்கும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் செக் பண்ணிக்கணும். நீங்கள் செக் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு ஒரு வேலை வந்து அந்த பாடி லூஸ் வந்து அதிகமாக கூட போகல வாய்ப்பு இருக்குது. எப்போவுமே நீங்கள் பிஃபோர் நீங்கள் கஸ்டமருக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்கு முன்னாடி மெஷர் பண்ணிக்கிறது நல்லது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாற்பது சைஸ் அளவுள்ள ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். டெய்லரிங் கற்றுக்க ஆர்வமாக இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ப்ளவுஸை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ண ட்ரை பண்ண தான் உங்களுக்கு கரெக்டாக ப்ராப்பராக வரும் நமக்கு எல்லாமே. ஸோ நாளைக்கு நம்ம வேறு வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.